வணக்கம். நம்ம மனசுல எப்பவுமே ஒரு அமைதி இல்லாம ஏதாவது ஒண்ணு ஓடிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த ஒரு கேள்விக்கு சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானத்துல இருந்து ஒரு ஆழமான பதில் கிடைக்குது. இன்னைக்கு நாம நிராசை, அதாவது ஆசையே இல்லாத ஒரு நிலையின் சக்திய பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் ஒரு வார்த்தை இல்லைங்க, உண்மையான அமைதியை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பெரிய தத்துவம்.
நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயத்துக்கும் இதுதான் மூலம். சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு சின்ன பகுதி. பாக்கறதுக்கு சில வரிகள் தான், ஆனா இதுக்குள்ள ஆசைக்கும் அமைதிக்கும் இருக்கிற உறவ பத்தி ஒரு பெரிய பார்வை இருக்கு. இதுல இருக்கிற கருத்துக்களைத்தான் நாம இப்போ ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்க போறோம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஆசைங்கிறது ஒரு பெரிய டிரைவிங் ஃபோர்ஸ் இல்லையா? ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது வாங்கணும்னு ஆசைகள் தான் நம்மள ஓட வைக்குது. ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாருங்க, இந்த ஆசை நிஜமாவே நம்மள முன்னாடி கொண்டு போகுதா, இல்ல நமக்கு தெரியாமலே நம்மள ஒரு வட்டத்துக்குள்ள கட்டி போட்டுடுதா? இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட இன்னைய பயணம் தொடங்குது.
முதல்ல பிரச்சனை என்னன்னு பாத்துடலாம். இந்த தியான உரை ஆசைய எப்படி ஒரு சிக்கலா சித்தரிக்குதுன்னு பாப்போம். அப்போ ஆசைனா என்ன? இந்த தியான உரை ரொம்ப தெளிவா சொல்லுது. அது சும்மா ஏதோ ஒரு விருப்பம் மட்டும் இல்ல, அதுதான் துன்பத்தோட ஊற்றுக்கண்ணு. நம்ம மன அமைதிய கொலைக்கிற ஒரு பெரிய சக்தி. அது மட்டும் இல்ல, நமக்குள்ள இயற்கையாவே இருக்கிற அந்த பேரானந்தத்தை ஒரு திரை போட்டு மறைச்சிடுமா. பாருங்க, இந்த உரையில ஆசைய விளக்கறதுக்கு எவ்வளவு அழகான ஒரு உருவகம் பயன்படுத்தியிருக்காங்க. பெருங்காற்று. சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய புயல் காத்து எப்படி அமைதியா இருக்கிற கடலை கூட கொந்தளிக்க வைக்குமோ, அதே மாதிரிதான் ஆசை நம்ம மனச போட்டு அலை கழிச்சு நிம்மதி இல்லாம பண்ணிடுது.
சரி, இந்த ஆசைங்கிற பெருங்காத்து நம்ம வாழ்க்கையில என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துது? முதல்ல அது நம்மள பிறவிச் சுழற்சியில திரும்ப திரும்ப சிக்க வைக்குது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில தேவையில்லாத துன்பங்களை உருவாக்குது. நம்ம மன அமைதிய சுத்தமா கெடுத்து நமக்குள்ள இருக்கிற உண்மையான சந்தோஷத்தை நம்ம உணராமலே தடுத்துடுது.
இப்போ பாருங்க, இதுதான் முக்கியமான இடம். இந்த ஒப்பீடு பிரச்சனையும் தீர்வையும் நேருக்கு நேரா காட்டுது. ஒரு பக்கம் ஆசையோட புயல், இன்னொரு பக்கம் நிராசையோட அமைதி. ஆசை நமக்கு துன்பத்தையும் அமைதியின்மையும் கொடுத்தா, நிராசை நமக்கு சாந்தியையும் தெய்வீகத்தன்மையும் கொடுக்குது. அப்போ இந்த நிராசைங்கிற நிலை என்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வாங்க பார்க்கலாம்.
சரி, நாம இப்போ தீர்வை நோக்கி நகரலாம். நிராசைனா என்னன்னு கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
அப்போ நிராசைனா என்ன? அதுக்கு அர்த்தம் ஆசையே இல்லாம ஒரு வெற்றிடமா இருக்கிறது இல்ல. யோசிச்சு பாருங்க, அது ஒரு மனிதனை இறைநிலைக்கு கூட்டிட்டு போல ஒரு பாலம் மாதிரி. எப்போ நம்ம மனசுக்குள்ள ஆசைகளோட சத்தம் அடங்குதோ அப்போதான் தெய்வீகத்துக்கான கதவு திறக்குதுன்னு இந்த உரை சொல்லுது.
இந்த தியான உரையிலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த, ஒருவேளை கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், அந்த வரி இதுதான்: ஆசையற்று இருப்பதே ஈசன். அதாவது ஆசை இல்லாம இருக்கிற நிலை இறைவனை அடையறதுக்கான வழி மட்டும் இல்ல, அந்த நிலையே இறைவனுக்கு சமமான நிலைன்னு சொல்லுது. இது ஒரு சாதாரண மனநிலை கிடையாது, இதுவே ஒரு தெய்வீக நிலை. சரி, இதனால நமக்கு நடைமுறையில என்ன பிரயோஜனம்? நிராசை நம்மள நமக்குள்ளேயே பார்க்க வைக்குது. வெளியில இருந்து வர ஆசைகளோட இரைச்சல் இல்லாதப்போ நமக்குள்ள இருக்கிற உண்மை, நம்மளோட நிஜமான ஸ்வரூபம் என்னன்னு நம்மால ரொம்ப தெளிவா உணர முடியும்.
கடைசியா இந்த உரை நம்மள ஒரு ரொம்ப ஆழமான கேள்வியோட யோசிக்க வைக்குது.
இந்த கேள்வியோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. நிராசை இல்லனா தெய்வம் இருக்கா? இது நம்ம நம்பிக்கையோட அடித்தளத்தையே ஒரு உலுக்கு உலுக்குற மாதிரி ஒரு கேள்வி. ஒருவேளை தெய்வங்கிறது நமக்கு வெளிய நாம தேட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையோ? ஆசைகளை துறந்து நமக்குள்ளேயே நாம அடைய வேண்டிய ஒரு நிலையா அது இருக்கலாம், இல்லையா? ஆக கடைசில நாம நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். உண்மையான சந்தோஷத்துக்கும் அமைதிக்கும் நாம ஆசைகளை துரத்திக்கிட்டு ஓடணுமா, இல்ல அந்த ஆசைகளையே கடந்து போற ஒரு நிலையை அடையறது மூலமா நிரந்தரமான அமைதியை கண்டுபிடிக்கணுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.